ஹலோ ஆல், நமஸ்கார். நேற்றுக்கு போட்ட வீடியோவில் ஒருத்தர் ஒரு கொஷின் பண்ணியிருந்தா, சில பேர் சாபம் விடுற மாதிரி பேசுகிறாளே, அப்போ அது ரொம்ப வலிக்கிறதே, அதுக்கு என்ன பண்ணுறது, அப்படி அப்போ என்ன பண்ணுறது நம்ம அப்படின்னு கேட்டு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், ஆனால் கூட நான் திருப்பி சொல்கிறேன். ஏன்னாக்கா நிறைய தடவை நம்ம என்ன பண்ணிடுறோம்னாக்கா, கதையை கதையாக கேட்டுண்டு அதை கதையோடு நிறுத்திக்கிறோம், நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணாமல். புத்த பகவான் தன்னோட டீச்சிங்ஸை எல்லா இடத்துலையும், பீகாரில் எல்லா இடத்துலையும் பரப்பின்னு இருக்கிறப்போ, அப்போது ஒரு நாட்டுப்புறத்தான் அவர்கிட்ட வந்து சொல்கிறான், ஊரில் எல்லாரும் ஒன்றால் மாறின்னு இருக்கா, என் பொண்டாட்டிலாம் இப்போ வர வர ஏதோ அவளே முக்தி அடைஞ்ச ஞானி மாதிரி பிஹேவ் பண்ணுறா, என் கண்ட்ரோல்லையே இல்லை, நீ இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து தான் இந்த பிரச்சனை எங்கள் எல்லாருக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையால் அப்படி திட்டுறான். அவ்வளோ நேரம் கண்டினியூஸாக ஒரு பத்து நிமிஷம் அவரை புத்த பகவானை திட்டி தீர்த்துடுறான். அவர் ஆஸ் யூஷுவல் இப்படி புத்தம் சரணம் கச்சாமிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே இருக்கார். அவன் ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து ஓஞ்சி போய், உன்னை தானே திட்டுறேன், என்ன இப்படி சொரணையே இல்லாமல் இருக்கியே அப்படின்னு கேட்குறான். புத்த பகவான் சொல்கிற, நீ எனக்கு கொடுத்ததை நான் வாங்கிக்கலையே அப்படின்னு. அப்படின்னா அப்படின்னு அவனுக்கு புரியல. அப்போ அப்போது அவர் கையில் வந்து இந்த ஜபத்துக்குன்னு ஏதோ வச்சுட்டு இருந்திருக்கார், அதை கொடுக்குறார், வாங்கிக்கோ அப்படின்னு. எனக்கு வேண்டாம், என்ன என்னையும் மாற்ற பார்க்குறியா அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ நீ இதை வாங்கிக்கல, நான் ஆனால் உனக்கு கொடுத்தேன், இப்போ இது யாருது அப்படின்னு கேட்குறார். அப்போ அந்த மனுஷன் சொல்கிறான், இது உங்களது தான், நான் தான் வாங்கிக்கலையே அப்படின்னு. அப்படிதான் வார்த்தைகளும், இத்தனை நேரம் நீ கொட்டினிய வார்த்தைகள் அது எனக்குள்ள நான் வாங்கிக்கவே இல்லைப்பா, என் ஆறாக்குள்ள வரவே இல்லை, அது எனக்கு வேண்டாம்னு நான் சொல்லியாச்சு, அது ஒன்னதான் சுத்தின்னு இருக்கு நீ சொன்ன வார்த்தைகள் எல்லாம், எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்ட்டு போயிடுறாரு. இது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி அசம்பிளியில் ப்ரேயரில் கதை சொல்லி அதுக்கான மீனிங் சொல்லி பழக்கப்பட்டதுனால இதை லைஃபோட கனெக்ட் பண்ணுறதுங்கிற ஒரு ஆர்ட் எனக்கு வந்துடுது போல் இருக்கு. எப்போவுமே நான் சொல்லுவேன், தகாத வார்த்தைகளால் நம்மளை யாராவது ஏதாவது சொல்லிட்டாக்கா உடனே நம்ம உடஞ்சி போயிடக்கூடாது. ஆனானப்பட்ட புத்த பகவானே எக்ஸம்ஷன் கிடையாது. அவரையே கெட்ட வார்த்தையில் தகாத வார்த்தைகளை நாலு பேர் நாலு வார்த்தை பேசியிருக்கான் ஒருத்தன். உடனே ஏய் நான் வந்து கயா போது கயாலேயே நான் வந்து ஞானம் அடைஞ்சவன்டா, நான் பரபிரம்மத்தையே பார்த்தவன்டா, நான் சாதாரண சித்தார்த்தன் இல்லைடா, நான் புத்த பகவான் ஆயிட்டேன், என்னடா நீ என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டேன்னு அவர் என்ன மூலையில் உட்காந்துட்டாரா, ஃபீல் பண்ணாரா? அவர் நான் வாங்கிக்கவே இல்லைப்பா, இது எந்த இல்லை ஒன்று தான், போயிட்டு வான்ட்டு போயிட்டே இருக்கார்.
இது வந்து ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. யூஸ்வலாக குழந்தைகள் பேட் வேர்ட்ஸ் சொல்லி திட்டின்றோம் சில சமயம் ஸ்கூலில், கிளாஸில். மேம் அவன் என்ன அப்படி சொல்லிட்டான் மேம் அப்படின்னு வரும். அப்போ நான் திருப்பியும் இந்த கதை தான் சொல்லிவிட்டு, நீ அந்த வார்த்தையை வாங்கிண்டியா இல்லை அவன்கிட்டயே தான் சுற்றின்னு இருக்கா அப்படின்னு கேட்பேன். நான் வாங்கிக்க போகிறதில்ல, எனக்கு வேண்டாம், I am not worth it அப்படின்ட்டு போயிடும் அந்த குழந்தைகள். அதே மாதிரி நம்மளை பார்த்து யாராவது சாபம் விட்றான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கூட நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கொஞ்ச நாள் கொஞ்ச கொஞ்ச நாள் முன்னாடி, குடும்பம் நடத்த கற்றுக் கொடுக்கலாமா நம்ம குழந்தைகளுக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எந்த இடத்துலையுமே பெண்கள் தான் தப்பு, ஆண் குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்ட்டு, ஆண் குழந்தைகளை பெற்ற அப்பா அம்மாலாம் பர்ஃபெக்ட், பெண் குழந்தைகளை பெற்ற அப்பா அம்மா தான் மோசம்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் நான் சொன்ன இடங்கள்ல சில இடங்கள்ல பெண் குழந்தைகளோட அம்மாவோட இன்சிஸ்டன்ஸ்னால நிறைய இடத்துல டிவோர்ஸ் ஆகுதுன்னு எனக்கு ஒரு லாயர் சொன்னா அப்படிங்கிறத மாத்திரம் ஒரு கோடிட்டு காமிச்சேன். அதாவது நம்ம ஹெல்ப் பண்ணலாம், நம்ம தலையிட வேண்டாம், அந்த குழந்தைகள் குடும்பம் நடத்தட்டும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அர்த்தம் வந்து பையனோட அம்மா தலையிடலான்னு அர்த்தம் கிடையாது. யார் தலையிட்டாலும் பிரச்சனை தான். ஆண்டாண்டு காலமாக பையனோட அம்மா தலையிட்டா, அவ அந்த அம்மா இருந்த வரைக்கும் அந்த பையனும் அந்த மாட்டு பொண்ணும் சந்தோஷமாக இருக்க முடிஞ்சுதா? குடும்பம் ஃபுல்லாக பிரச்சனையில் தானே இருந்திருக்கு. அப்போ அதையே ஏன் பொண்ணோட அம்மா பண்ணணும்? இப்போது அவள் பண்ணுறது இல்லைன்னா இவா பண்ணணுமா அடுத்த ஜென்ரேஷனுக்குங்கிறது தான் என்னோடய தாட் ப்ராசஸாக இருந்தது. ஒரு மாமி வந்து, ஒரு என் மாமியோ மாமாவோ யாரோ ஒருத்தர் அதில் வந்து உனக்கும் மூணு பொண்ணு இருக்கா, நான் சாபம் கொடுக்குறேன்னு எழுதியிருந்தான். இப்போ நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு எனக்கு வந்து அதை படிக்கும்பொழுது ஐயோ நான் ஏதோ பரோபகாரம் பண்ண எனக்கே சாபமான்னு நினச்சிக்க முடியுமா? நான் யாருக்கும் பரோபகாரம் பண்ணல. எனக்கு வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோவில் பேசுகிறது எனக்கு எவ்வளோ ஹீலிங்காக இருக்குன்னா, உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய ஹீலிங்காக இருக்குது. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. என்னோடய நாள் வந்து ரொம்ப திருப்தியாக முடிஞ்ச மாதிரி இருக்குது. நான் ஏதோ மீனிங்ஃபுல்லாக என் வாழ்க்கையை ஓட்டுறதா எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதில் வந்து சில பேர் வந்து இந்த பதிவே வேஸ்ட் அப்படின்னு போட்டால் கூட யாருக்கோ ஒருத்தருக்கு அதில் யூஸ் ஆகிருந்திருக்கும் இல்லையா? அப்போ எனக்கு என்னோடய லைஃப் மீனிங்ஃபுல் நான் நினச்சிப்பேன். இப்போ ஒருத்தர் வந்து நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன், உனக்கு மூணு பொண்ணு இருக்கா நீ பார்ப்ப அப்படின்னா, எனக்கு அப்படி ஒரு கர்மால எழுதியிருந்ததுன்னா இந்த மாமியோ மாமாவோ சாபம் கொடுக்காட்டாலும் நான் பார்ப்பேம்மா. எனக்கு அப்படி ஒரு கர்மா பூர்வ ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ நான் வாங்கிக்கலைன்னா இவ கொடுக்குற சாபம் என் வரைக்கும் ரீச்சே ஆகாது, எனக்கு சம்மந்தம் கிடையாது. என்னோட கர்ம பலனை நான் அனுபவிக்க போகிறேன். அவாவா கர்ம பலனை அவாவா அனுபவிக்க போகிறான். சும்மா நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன் உனக்கு சாபம் கொடுக்குறேன்னா யூஸ்வலாக எனக்கு நான் புரிஞ்சுண்ட கர்மா தியரி என்னன்னு சொல்லட்டுமா? ஏன்னா நம்மெல்லாம் சனாதன தர்மத்தை சேர்ந்தவா, கர்மா தியரியை நம்புறவா இல்லையா?
வயலன்ஸ் எங்கே இருக்கோ அந்த இடத்துல தான் அங்கே அந்த வயலன்ஸ்னால அஃபெக்ட் ஆகிறவா வருத்தப்பட்டாலே அவளுக்கு வலிச்சாலே இவாளுக்கு கர்மா வந்துருமா, சபிக்கவே வேண்டாமா. அந்த காலத்துலலாம் கஷ்டப்பட்டு வளர்த்த அப்பா அம்மாவை நடுத்தெருவில் விட்டுட்டு பிள்ளைகள்லாம் பொண்கள்லாம் கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருப்பா தெரியுமா. அப்போது நிறைய பேர் சொல்லுவாள், அந்த அப்பா அம்மா வந்து முதியோர் இல்லத்தில் போய் சபிக்கவே வேண்டாம், ஐயோ என் குழந்தைய இப்படி என்னை தவிக்க விட்டுடுத்தேன்னு, என் பொ என் பிள்ளைய என் பொண்ணை பார்க்க முடியலையே அப்படின்னு தவிச்சாலே அவளுக்கு அங்கே வந்து அதுவே ஒரு வயலன்ஸ், அந்த வயலன்ஸுக்கே அவள் வந்து கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லுவாள். நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இன்னொருத்தர் கூட ஒரு பெரிய ச சன்னியாசி வந்து இந்த எக்ஸாம்பிள் சொல்லி நான் வந்து யூடியூப்பில் கேட்டிருக்கேன். என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு பத்து கோடி ரூபாய் இருக்கிறவன்ட்ட பத்து ரூபாய் திருடினேன்னு வச்சுக்கோங்களேன், திருடிட்டான் இவனை இனிமேல் வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது துரத்து அப்படிங்கிறதோட அவளோட மைண்ட் செட் மாறி போயிடுமா. ஆனால் பத்து லட்சம் தான் இருக்குது, அதையும் பொண்ணு கல்யாணத்துக்குன்னு இருக்கிறவன்ட்ட போய் நீங்கள் ஒரு பத்து ரூபாய் திருடினா கூட அடாடா பத்து ரூபாய் குறைஞ்சிடுத்தே, பத்து லட்சம் ரூபாய் கல்யாணத்துக்கு வச்சுருந்தோமே, இப்படி குறைஞ்சிட்டே இருந்ததுன்னா பொண்ணு கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறது, அடாடா எப்படி நம்ம நம்பினவன் நம்மளை ஏமாத்திட்டானே, அடாடாடாடாடா அப்படின்னு அவனுக்கு வலிச்சதுனாலே அந்த பத்து ரூபாய் திருடினத்துக்கான கர்ம பலன் ரொம்ப பேட் ஃபார்மில் இவனுக்கு வந்துருமா. பத்து ரூபாய் திருடினது அவன்கிட்டையும் திருடினது இவன்ட்டையும் திருடினது திருட்டு திருட்டு தான். ஆனால் இவனுக்கு கர்ம பலன் மோசமாக இருக்குமா, அவனுக்கு கர்ம பலன் ஆவரேஜாக இருக்குமா. அப்போது நமக்கு எது நேர்மையாக இருந்து வலிக்கிறதோ அதுக்கான கர்ம பலன் தான் அவ அவ அனுபவிக்கிறாங்கிறது இதுலேருந்து நான் புரிஞ்சுன்றது. அப்போ நம்மளை பார்த்து ஒருத்தர் சும்மாவான்னு சாபம் விட்றான்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப் நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரி போட்டிருப்பேன் பாருங்க, ராமநாமத்தினுடைய மகிமை பற்றி. அதை நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், யாராவது பார்க்கலன்னா பாருங்கோ. எனக்கு அந்த ஸ்டோரி வந்து ஸ்ரீமதி விஷாக்கா ஹரியோட கதா காலக்ஷேபம் உபன்யாசத்தில் நான் போய் கேட்டு தெரிஞ்சின்றது அது அந்த கதையை. அதுக்கப்புறம் அதை பற்றி டீட்டெயில்ஸ் நிறைய எடுத்து படித்து அதுக்கப்புறம் அந்த அதிஷ்டானத்துக்கு போனது போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறையா தெரிஞ்சுட்டு அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டேன் அந்த ஸ்டோரியை கம்ப்ளீட்டாக. ஓகே, எனக்கு அந்த ஸ்டோரி தெரிஞ்சதுலேருந்து நான் யாரையாவது ஹர்ட் பண்ணாலோ இல்லை என்ன யாரையாவது ஹர்ட் பண்ணாலோ நான் ஒரு ஈக்குவல் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவேன். இது அடுத்தடுத்த ஜென்மத்துக்கோ அடுத்தடுத்த தலைமுறைக்கோ இந்த பகையோ இதுவோ எதுவும் இந்த வெறுப்போ எதுவுமே கடத்தப்படப்படாது, நம்மளோட அடுத்த ஜென்மாக்கு கூட இது கடத்தப்படப்படாது அப்படின்ட்டு என்னை யாராவது ரொம்ப ஹர்ட் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு டைம் இருக்கும்போது அன்னைக்குள்ளேயோ இல்லை அடுத்த நாளைக்குள்ளேயோ இல்லை அந்த வாரத்துக்குள்ளேயோ எப்போ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவளுக்காக கொஞ்ச நாழி ராமநாம ஜபம் பண்ணிடுவேன். எனக்கு வந்து அப்படி பண்ணுறது அபாரமான ஒரு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட். அது வந்து வார்த்தையால் சொன்னால் தெரியாது. அதாவது ஸ்வீட்டே சாப்பிடாத ஒருத்தனுக்கு சக்கரை பொங்கல் எப்படி இருக்கும், குஞ்சாலாடு எப்படி இருக்கும், மைசூர் பாக்கு எப்படி இருக்கும்னா அவனுக்கு ஏதானு புரியுமா? அந்த மாதிரி அபாரமான ஒரு நிம்மதி எனக்கு கிடச்சிது. அதாவது கில்ட்டுங்கிறது போயிடுறது. நம்ம எங்கேயோ ப்ரொவோக் பண்ணி நம்மளாவா சொல்லிட்டா பத்தியா அப்படிங்கிற கில்ட்டுங்கிறது போயிடுறது. ஒரு நாள் என்னாச்சு, எங்கள் ஆற்றுக்கு வர வழியில் நான் பீச் ரோடு கடந்து வரணும். ஒரே கூட்டமாக இருக்கும். சனி ஞாயிறுனா எங்கேயாவது வெளில போயிட்டு லேட்டாக எடுத்து வரத்துக்குனாக்கா அந்த கூட்டத்தில் மாட்டின்ட்டுருவோம். அந்த ரோடு திரும்பி முனையை திரும்பி உள்ளே வரத்துக்கு இருபது நிமிஷம் ஆகிடும். காரில் வரும்போது ஏகப்பட்ட பேர் திட்டுவான் நம்மளை. அவன் ஸ்கூட்டர்லாம் தாறுமாறாக நிறுத்திருப்பான். எய்த்தாப்பில் ஒரு கார் வரும், ஒரு கார் போகிறதுக்கே இங்கே இடம் இருக்காது. அவன் நீ பின்னாடி போம்பான், இவன் நீ பின்னாடி போம்பான், எனக்கு பின்னாடி நாலு கார் இருக்கும், அவனுக்கு பின்னாடி நாலு கார் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் அந்த கேப்பில் இந்த கார் இங்கே வருது, என் கார் இங்கே போகிறது, அந்த கேப்பில் ஒருத்தன் ஆட்டோ நிறுத்திட்டான். அதாவது இப்படி போகலான்னு நினச்சிருக்கான் அவன். அது மேடும் பள்ளமாக ரோடு ரிப்பேர் எல்லாம் பண்ணி ஆட்டோ இறங்கிடுது. இப்போ அவனாலையும் ஒரு இன்ச்சு நகர முடியல, எங்கள் யாராலையும் ஒரு இன்ச்சு நகர முடியல. அவன் சொன்னால் மரியாதையாக பின்னாடி இருக்கிறவனை அவனால் ஒன்றும் சொல்ல முடியல. அது வந்து இன்னோவா வண்டி, பெரிய வண்டி, என்னது நார்மல் சா சின்ன வண்டி. அவன் வந்து லேடியாக வேற போயிட்டான்னுட்டு, இந்தாம்மா பின்னாடி எடு வண்டியை, ஹார்ன் அடி பின்னாடி போ அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், என்ன அவசரம், என்ன ஆம்புலன்ஸ் ஓட்டுறதா நினச்சிட்டு நீ நடுவில் குறுக்க வந்த? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சின்ன ரோட்டில் நீ ஏத்தாப்புல கார் வருது, ஹெட்லைட்ஸ் இருக்குன்னு தெரியும் போது எதுக்குப்பா நேராக வந்த நீ அப்படின்னு நான் கேட்டேன். அவன் வந்து, ஏய் சாவுகிராக்கி, பின்னாடி வண்டி அடுன்ற என்ன என்ன கேள்வி கேட்குற பா அப்படின்னு கத்தினான். அப்போது இவன் ஏன் லேடிங்கிற ஒரு மரியாதை கூட இல்லாமல் யாருக்கு, அதாவது அவன் தப்பாக வந்துட்டான், அதுக்கு ஏன் நம்மளை திட்டுறான், நமக்கு அது கேட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்ட்டு, பொம்பளை கிட்ட மரியாதையாக பேசணும் அப்படிங்கிற அறிவு கூட உனக்கு இல்லையா, ஏன் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க தெரியாதா உனக்கு அப்படின்னு கேட்டேன் நான். அப்போ அப்போ அவன் வந்து, ஆ நீ இப்படி கார் ஓட்டு, குடும்பத்தோடு காலி பண்ணிடு எல்லாரையும், அதுக்கு தான் இந்த பொம்பளைங்களை நீங்கள்லாம் கார் எடுக்கிறீங்க அப்படின்னு இது வேற ஒரு வார்த்தை அந்த ஆட்டோக்காரன் சொன்னான்.
அப்போ நான் சொன்னேன், அப்பாவே எனக்கு புரிஞ்சுது அவன் கொஞ்சம் இம்பேலன்ஸ்டாக இருக்கான், குடிச்சிருக்கான் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், உன்ன மாதிரி குடிகாரன் தான் குடும்பம் குடும்பமாக காலி பண்ணுவான், அதுக்கு நீயே காலியாக போய்டு, சொசைட்டிக்கும் நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது, இந்த மாதிரி ரோட்டில் போகிற எங்களுக்கும் நல்லது அப்படின்னு. அப்படி நான் திட்டினேன். அதுக்கப்புறம் சப்போர்ட்டாக அவனுக்கு வண்டி தூக்கி விடுறதுக்கு நாலு பேர் நானே கூப்பிட்டேன், யாராவது வந்து தூக்கி கொடுங்கோ, இந்த வே சண்டை போட்டுருக்கான் அவன், நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன், இதை வேடிக்கை பார்க்கறதுக்கு நாலு பேர் நிற்கிறேன் இல்லையா, அந்த அவன் ஆட்டோவை தூக்கி விட்டா நம்மளாம் வீட்டுக்கு போகலாம் இல்லையா அப்படின்னு. அப்போ அந்த நிற்கிறவாள்லாம் அவனுக்கு ஹெல்ப் பண்ணி தூக்கி விட்டான். அப்போ நான் அவனும் போனான். அதுக்கப்புறம் எனக்கு இருந்த எத்தாப்புல காரும் போச்சு. அதுக்கப்புறம் நானும் வந்தேன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்துட்டேன். அப்போ அந்த நிமிஷம் அவனை ஏதோ ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனால் அன்றைக்கி ராத்திரி தூங்கும்போது யாரையோ தேவையில்லாமல் ஹர்ட் பண்ணிட்டோமே, அவன் வந்து நம்ம குடும்பம் குடும்பம் கொலை பண்ணுறதுக்கு தான் ஆட்டோ ஓட்டுறவான்னு யோசிச்சுட்டே படுத்துப்பானோ, நம்மளே போய் சேர்ந்துட்டா நம்ம குடும்பத்துக்கும் சொசைட்டிக்கும் நல்லதுன்னு ஒருத்தி சொன்னாலே போய் சேர்ந்துடலாமான்னு நினச்சிப்பானோ அப்படின்னு எனக்கு ஒரே உறுத்தல். இது சாபெல்லாம் விடலை, அவன் என்ன அப்படி சொன்னதுனால நான் நேற்றுக்கு சொன்ன மாதிரி அப்படி யார்கிட்டையும் வாங்கி கட்டின்னு உட்காரக்கூடாதுங்கிறனால திருப்பி கொடுத்தேன். பட் ஆனால் எங்கேயோ உறுத்தித்து, நம்ம தேவையில்லாமல் ஒரு வார்த்தை விட்டுட்டோமே, அவனை காயப்படுத்தியிருக்க கூடாதோ அந்த மாதிரி அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன வலி. இந்த இந்த கதை தெரியாததுக்கு முன்னாடி, இந்த ராமநாம மகிமையோட கதை தெரியாததுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா, இது ஒரு கில்ட்டாக உள்ளே இருக்கும் எனக்கு. நான் யாரையும் யாரும் என்ன காயப்படுத்தக்கூடாதுங்கிறது எந்த அளவுக்கோ அதே மாதிரி நான் யாரையும் காயப்படுத்தக்கூடாதா இல்லையா? எனக்கு அது வந்து நம்ம யாருக்கோ சாபம் விட்டோமா, அப்புறம் என்ன இவ்வளோ சுவாமி கும்பிட்டுண்டு, இவ்வளோ க இதை புராணங்கள்லாம் படிச்சுண்டு, இவ்வளோ குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துண்டு, நம்ம ஒரு டீச்சராக இருந்துட்டு என்ன இப்படி தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்து இருந்தது. அது ரொம்ப நாளைக்கு அப்படி இருக்கும். ஏய் நான் வந்து முன்னாடிலாம் இப்படி இருக்கிறச்சே. பட் இந்த ராமநாம மகிமை கேட்டதுக்கப்புறம் அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி அவனுக்காக கொஞ்ச நேரம் உட்காந்து அவனும் அவன் குடும்பமும் சேமமாக இருக்கணும், அவன் அந்த மாதிரிலாம் குடிக்காமல் குடும்பத்துக்கு காசு கொடுத்து அவனும் அவன் குழந்தையில அவன் குடும்பம் பொண்டாட்டி அம்மா அப்பா எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னு கொஞ்ச நாழி உட்காந்து ராமநாம ஜபம் பண்ணினேன் அவனுக்கும் அவன் குடும்பத்துக்காகவும். அவன் முகமே எனக்கு ஞாபகம் இல்லை அந்த இருட்டில். பட் அவன் யாரோ ஒரு ஆட்டோக்காரன், நம்ம பண்ணுற ஜபம் அவனுக்கு போய் சேராத, ராமருக்கு தெரியாதா, எனக்கு தானே தெரியாது அது யாருன்னு அப்படின்ட்டு கொஞ்ச நாழி ராமநாம ஜபம் பண்ணேன். உங்களுக்கு தெரியாது, என்னோடய ஷோல்டர்லேருந்து யாரோ ஒரு பத்து கிலோ வெயிட்டு தூக்கின மாதிரி எனக்கு அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம். நிம்மதியாக இனிமேல் ராமர் பார்த்துப்பாரு, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு போய் படுத்துன்னு தூங்கிட்டேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளை யாராவது சாபம் விட்டா கூட, அடாடா நம்மளை சாபம் விட்டாலே நம்ம இவ்வளோ நல்லவாளாச்சே, நீங்கள் ஃபீலே பண்ணாதீங்க, இதுக்குன்னே நாலு பேர் இருப்பா.
நிஜமாவே இதுக்குன்னே நாலு பேர் இருப்பாள். டைம் பாஸே அவளுக்கு அதான். அதனால் நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அவள் சொன்னதை உங்களால் கேட்டுக்க முடியல, நீங்கள் நாலு வார்த்தை திருப்பி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க. அவளுக்காக நான் ராம ஜபம் பண்ணுவேன். எனக்கு அந்த ராமநாம மகிமை கதை தெரிஞ்சதுனால உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளோட பேர் சொல்லி ஜபம் பண்ணி அவள் நல்லா இருக்கணும்னு ஒரு ரெண்டு நிமிஷம் நினச்சிக்க முடியாதா? எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்க போகிறோம் உயிரோடன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இல்லை ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்குமாவது இருக்க மாட்டோமா, அப்படி இருப்போம்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி அவளுக்காக அவளும் அவள் குடும்பமும் நல்லா இருக்கட்டும்னு நம்ம ப்ரேயர் பண்ணால் என்ன குறைஞ்ச போயிடப்படும் இல்லை? நம்மளை திட்டினாலே நம்ம எதுக்கு பண்ணணும்னு நினச்சிக்காதீங்க. நம்ம அவளுக்கு அவள் நன்னா இருக்கணும்னு வேண்டிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆறா நம்மளையும் நம்ம குழந்தைகளையும் நன்னா இருக்க வைக்கிறது. நம்ம சேமமாக இருப்போம். முயற்சி பண்ணி பாருங்க. நமஸ்காரம்.